காலை மன்னா முடிவான கிருபை வெளிப்படும் போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபைக்காக முடிவு பரியந்தம் நம்பிக்கையுள்ளவர்களாயிருங்கள் ஒன்னு பேதிரு ஒன்று பதிமூன்று கத்தராகிய இயேசு ஒரு நபருடைய ஜீவியத்துக்குள் வரும்போது கிருபையும் அவரோடே கூட சேர்ந்து வருகிறது எவ்வளவுக்கு அதிகமாக நம்முடைய ஜீவியத்தில் இருக்கிறாரோ அவ்வளவுக்கு அதிகமான கிருபையும் இருக்கும் பற்றிய ஒவ்வொரு வெளிப்படுத்தலும் நமக்கு கிருபையை அளிக்கிறது கிறிஸ்துவை பற்றிய வெளிப்படுத்தல் என்பது கிறிஸ்துவின் ஸ்வாபத்தை பற்றிய வெளிப்படுத்தல் என்று பொருள்படும் புத்தகங்கள் வேத பாடங்கள் பிரசங்கங்கள் போன்றவற்றின் வாயிலாக நாம் கிறிஸ்துவை பற்றி அறிய வரலாம் ஆனால் தேவனோடு நாம் நெருங்கி நடக்கும்போது மட்டுமே நம்மால் கிறிஸ்துவை அறிந்து கொள்ள முடியும் அவருடைய ஸ்வாபத்தை பற்றி நமக்கு இருக்கும் வெளிப்படுத்தலை பொறுத்து நாம் பெற்றுக்கொள்ளும் விசேஷமான கிருபை ஒன்று உண்டு கிருபைக்காக முடிவு பரியந்தம் நம்பிக்கை உள்ளவர்களாயிருங்கள் இங்கு நம்பிக்கை கிருபையோடு சம்பந்தப்படுத்தி கூறப்பட்டுள்ளது நாம் கர்த்தரை சந்திப்போம் என்ற ஆசீர்வதிக்கப்பட்ட நம்பிக்கை நமக்கு கிருபையினால் உண்டாயிருக்கிறது கர்த்தருடைய ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுதலைப் பற்றிய நம்பிக்கை இல்லாத ஒரு நபரில் கிருபையும் கூட இராது இயேசு தாம் மத்திய ஆகாயத்தில் வரும்போது கொண்டுவரும் கிருபை ஒன்று உண்டு அந்த கிருபை நம்முடைய ஜீவியத்தில் செய்வது என்ன அது நம்முடைய அற்பமான சரீரத்தை ஒரு மகிமையான சரீரமாக மறுரூபப்படுத்தும் இக்கிருபையை முடிவான கிருபை என்று நாம் அழைக்கலாம் நாம் கிருபையில் வளர்வோமாயின் முடிவில் தேவனுடைய கிருபையானது கிறிஸ்துவின் ரகசிய வருகையில் நம் சரீரத்தை அவருடைய மகிமையுள்ள சரீரத்துக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்தும் ஆமேன்